அருவா எடுக்க போனேன். ஆண் மரம் இருந்தது, பப்பாளி மரத்தை வெட்ட போனேன்.
ஆ. ஆ.
அருவா எடுக்க போனேன்.
ஆ.
எதுக்கு அருவாள் எடுக்கிறேன்னு, ஏன்டா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு.
ஆ.
நீ லூசுன்ற, அம்மா என்னமோ
ஆ.
லூச பயலேன்னே வாடான்னே என்னமோ சொல்லி சொன்னேனே, கிண்டு சும்மா விளையாட்டு சொன்ன கோச்சுட்டானா?
ஆ. ஆ.
ஆமா, நீ அம்மா இப்படி சொல்லுது, நீ லூசுன்ற,
அவன் பெரிய
ஆ.
நானா லூசா?
சண்டை போட்டு போனானா? அப்ப டெய்லி எங்க அப்பாவுக்கு இவனுக்கு சண்டை தான் வீட்டுல.
இல்லை சும்மா சொன்னேன்டா, நீ லூசு இல்லடா அப்படின்னு. அதுக்கப்புறம்
அப்புறம் என்ன சொல்றான், என்னைய மட்டும் இத்தனை சொல்றீங்க, சாஸ்விகா ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி சண்டை வரும். ஏன்டா சாஸ்விகா கூட எசிலி போடுற அப்படின்னா, அவளும் அவளுக்கு மட்டும் பணம் கொடுக்குறீங்க, அவன் என்ன மகாராணியா அவன் கேக்குறான்.
ம்.
மகாராணியான்னு கேக்குறான். நீ மகாராணியா இல்லையா?
இல்லையா?
அப்புறம் நீ யாரு? குப்பராணியா? இல்லையா? அதுவும் இல்லையா? ஆஹ் இதான் சொன்னேன், நீ வந்து ஒரு ஊச பையன்டா.
நான் பையா
இல்ல என்ன சொன்னேனே,
என்னமோ சொன்னேன்னு சொன்னேன்.
சோ நீ டுபா கூருடான்னே, நீ ஒரு டுபா கூருடா அப்படின்னு.
ஆ.
உங்க அப்பா அதை விட பெரிய டுபா கூருடா அப்படின்னு. ஏமா என்னை மட்டும் சொல்லிட்டே இருக்கிறீங்க, பாப்பா என்ன, பாப்பா என்னதுன்னு கேட்டா, பாப்பாலாம் ஒண்ணும் இல்லடா, பாப்பா பாவம்டா, சின்ன பிள்ளடா அப்படின்ற.
ம்.
ஆமா அவ மட்டும் தான் உங்களுக்கு பெரிய மகாராணி, நான் வந்து உங்களுக்கு இதுதானே அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு போறான். எங்க அப்பா கூட சண்டை போட்டுருக்குறான்.
ஆஹா.
உம் அப்புறம் வாத்து கூட சண்டை போடுறான் காலையில எழுந்திரிச்சு.
ஆ.
உம்
வாத்து கூட என்ன சண்டை வரும்?
அவன் என்ன சொல்றா, என்னவா வாத்து வந்து இந்த திண்ணையிலே வந்து ஆயி போகுது, இது இன்னும் ஆய் மட்டும் தான் போயிட்டே இருக்குமா, முட்டைலாம் போடாதா அப்படின்னு கேக்குறாங்க.
ம்.
அவன் இது என்ன ஆய் போயிட்டே இருக்குதுவா அந்த வாத்து அப்படின்னு சொல்லி சொல்றான்னா,
ம்.
அவன மாதிரி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஆய் போடாதான் உனக்கு பிடிக்கும் போல. நான் சொல்லிட்டு போறான். வருவான் பாருங்க சாயந்தரம் வந்தோடனே ஆரம்பிச்சிருவான். கதவை திறக்கிறானோ இல்லையோ அவன்
வினோதா, நீங்க பேசுங்க, நான் வீடியோ எடுத்துட்டு வினோதா.
ஐயோ ஏங்க அவன் வந்தா சண்டைக்கு வருவான் தெரியுமா, பார்த்தான்னா அதுக்கே எங்க கூட சண்டை போடுவான். ஐயாவா என்ன நீங்க மட்டும் இப்படி வச்சிருப்பீங்க, என்னை அசிங்கமா காமிக்கிறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி அவன் வாய்க்கு வந்தபடி பேசுவா.
ஆமா,
ஐயோ போச்சு, இன்னும் உங்க பையன்கிட்ட பதிலே பேச காது கொடுத்து பேச முடியாது.
சோ ஐயோ, நான் நான் யதார்த்தமா தான் எடுத்தேன் நானு. ஆ?
நீங்களாச்சும் அவனாச்சு, என்னையெல்லாம் கேட்டா நான் சொல்லிடுவேன். அவன் பாருங்க நாளைக்கு வந்துருவான், அந்த ஆரம்பிச்சிருவான் பாருங்க.
நீங்க பஸ்ஸை விட்டு இறங்கினோடனே ஆரம்பிச்சிருவேன்.
ஆஹ் ஆரம்பிச்சிருவான்
ம்.
டபரா வழியே டவ டவ டவடன்னு சும்மாவே திட்டுவான். நீ வா சண்டைக்கு வர போறான் பாருங்க. நான்லாம் சொல்லிடுவேன் உங்க அப்பா தான்டா அப்படி சொல்லிடுவேன். நீங்களாச்சும் அவனாச்சு. ஏன் சாஸ்மிகா?